வணக்கம். நம்ம இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயத்தில் எவ்வாறு பயிருக்கு ஏற்படக்கூடிய நோயை கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி ஒரு அனுபவமுள்ள இளம் விவசாயியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ வந்து விவசாயிகள் பயிர் செஞ்சுட்டாங்க ஐயா, அவங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக வருது. இப்போ வந்து அதே மாதிரி வந்து ஒரு பயிர் செய்வதற்கு முன்னாடி அந்த பூச்சி என்ன வரும், நோய் என்ன வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும் ஜென்ரலாக.
கண்டிப்பா.
இந்த விவசாயம் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து காட்டுக்காரன் பண்ணிட்டாங்க, வேறு யாரே பண்ணிட்டாங்கன்னு பண்ணிவிடுவாங்க. இப்போ நோய் வருவதற்கு முன்னால் நம்ம அதை கண்டறிந்து அதை முன்னால் நம்ம என்ன பண்ணணும் இயற்கை விவசாயத்தில்?
கண்டிப்பாங்க. இந்த டாப்பிக்கை பேசும்போது ஐயன் வள்ளுவனோட குரல் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ம் ம் நோய் முதல் நாடி வாய்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். அப்போ அந்த செயல் ஆக்ஷன் அப்படிங்கிறது லாஸ்ட் தான் உங்களுக்கு.
ம் ம்
அப்போ அதுக்கு உண்டான தீர்வு அலசக்கூடியது தான் முதல்ல எல்லாமே.
ம் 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 காப்போம்.
அப்போ அதுதான் இயற்கை விவசாயத்துலேயும் அதுதான் வருமுன் காப்போம். ஆமாம். அப்போ நோய் நாடி அப்படிங்கிறது நோய் எதனால் வருது, அதுக்கு என்ன ரீசன், எந்தெந்த கால சூழல் வருது, இதெல்லாம் அலசி ஆராய்ந்து கடைசியாக தான் நம்ம வந்து ஆக்ஷன் செயலுக்கு போவோம்.
ம் ம் ரீசன். ம் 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 ம்
இயற்கை விவசாயத்துலேயும் அப்படி தான். இப்போ நோய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2-3 கேட்டகரியாக பிரிக்கலாம்.
ம்
அதாவது தொற்று நோய்கள்னு சொல்லுவோம், ஒரு பயிர்லேருந்து அல்லது ஒரு இதெல்லாம் வருது.
ம் ம் இன்னும் பயிருக்கு வரும். ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால சூழல்னால வர்றது.
ம் ம் இந்த சூழ்நிலை. ம்
சூழல், வெப்பத்தில் ஒரு நோய் வரும், குளிர்காலத்தில் ஒரு நோய் வரும், மழைக்காலத்தில் ஒரு நோய் வரும்.
ம் ம் ம்
இது ஒன்று. மூணாவது சத்து பற்றாக்குறையினால வரக்கூடியது, நுண்ணூட்ட சத்துக்கள்னால வருது.
வரக்கூடிய நோய், நுண்ணூட்டச்சத்து. ம் ம்
அப்போ இந்த 3 கேட்டகரி தான். இப்போ இந்த தொற்று எதனால் வருது அப்படின்னா, ஒரு பிளான்ட், ஒரு வயலில் இருக்க ஒரு பிளான்ட் ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்குன்னா அதில் உட்கார்ந்த பூச்சியோ பறவைகளோ அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது வருது.
ம் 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 பாதிக்கப்பட்ட பயிர்லேருந்து அப்படி போகும்போது. ம் ம்
இது ஒன்று. ரெண்டாவது, இந்த கால சூழல் வருது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயில் காலத்தில் வைரஸ் நோய் அதிகமாக வரும்.
ம் ம் ஆமாம், மனிதர்களுக்கே.
நீங்கள் அம்மை எடுத்துங்க, வைரஸ்னால வருது மனிதர்களுக்கு. அப்போ பிளான்ட்டுக்கும் அதே தான், அது விதிவிலக்கு இல்லை.
ம் ம் அதே தான். ம் ம்
வைரஸ் டிசீசஸ் எல்லாமே சம்மர் சீசனில் பிளான்ட்டுக்கு வரும்.
ம் ம்
மஞ்சள் தேமலாக இருக்கலாம், மஞ்சள் இலை நரம்பு நோயாக இருக்கலாம், இன்னும் நிறைய இது போல் சொல்லிட்டே போகலாம். இப்போ இது எல்லாமே சம்மரில் தான் அதிகமாக வரும்.
ம் ம்
அடுத்தது குளிர்காலத்தில் வரக்கூடிய நோய்.
ம்
இப்போ என்ன வரும் அப்படின்னா ஃபங்கல் தான் வரும்.
ம் ம்
ஃபங்கல் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எப்போ வரும் அப்படின்னா மழைக்காலங்களில், பனிக்காலங்களில் அல்லது குளிர்காலங்களில் வரும்.
ம் ம் வரும்.
மூணாவது இந்த டிஃபிஷியன்சி, அதாவது பற்றாக்குறை.
ம் பற்றாக்குறை, சத்து பற்றாக்குறை. ம் ம் வெடிக்குது.
இப்போ வந்து ஒரு வாழை பழம் இருக்குது, வெடிக்கிறது, மரம் வந்து வெடிக்கிறது, அல்லது தேங்காயில் சொறி சொறியாக வர்றது.
ம்
இப்போ இதுவுமே நோய்க்குண்டான காரணம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த காரணங்களையும் கால சூழலையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம், தெரிஞ்சிட்டோம்னா அதுக்குண்டான சொல்யூஷனும் நம்ம கொடுக்க முடியும்.
முன்னாலேயே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ம் கொடுக்க முடியும். எதுனே தெரியாமல் ஏதோ மருந்து சொல்கிறான்னு அடிக்கிறதை விட அதுக்கு என்ன பிரச்சனை, அது எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு ஈஸியாக நம்ம பண்ண முடியும்.
தெரியாமல் கொடுக்கும். ஆமாம், ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா இப்போ பூச்சிகளே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து வெள்ளை ஈ எதுன்னு தெரியல.
ம் ம் ம்
அதே போல் ஒயிட்டாக இருக்க எல்லாமே வெள்ளை ஈன்னு நினச்சிக்கிறாங்க, கிடையாது.
வெள்ளையும் வச்சுக்கிறாங்க. ம் ம் நன்மை செய்யக்கூடிய பூச்சி என்ன, தீமை செய்யக்கூடிய பூச்சி என்ன அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியும், வேறுபாடு தெரிஞ்சிருக்கணும்.
அப்போ
ம்.
கண்டிப்பாக அது தெரிஞ்சால் தான் பண்ண முடியும் நம்ம.
ம். ம். ம்.
இப்போ காமனாக ஒரு டிசீஸ் வருது, அது ஃபங்கலாக இருக்கட்டும், வைரலாக இருக்கட்டும், டிஃபிஷியன்சியாக இருக்கட்டும்.
ம். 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 ம்.
இப்போ இதை குணப்படுத்த நம்ம இயற்கை விவசாயத்தில் என்னன்னா, நம்ம பெரும்பாலும் நம்ம சொல்லக்கூடியது புளித்த மோர் கரைசல்.
ம். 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 புளித்த மோர் கரைசல்.
புளித்த மோர் கரைசல், அதாவது சூடோமோனாஸோட பேஸு.
ம். ம். ம்.
நம்ம சூடோமோனாஸ் தெரியும்.
ஆமாம்.
அது தயாரிக்க பேஸே என்ன வேணும் அப்படின்னா லாக்டோபேசிலஸ் அல்லது ஒரு ஸ்டார்ச்.
ம்.
இதுலேருந்து தான் அதை வந்து கல்ச்சரே ரெடி பண்ணி மல்டிப்ளை பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் கால்நடைகள் இருக்குது.
ஆமாம்.
அப்போ பால் வந்து ஈஸியாக கிடைக்குது.
ம்.
இதுலேருந்து தயாரிக்கக்கூடியது தான் புளித்த மோர் கரைசல்.
ம்.
இது பார்த்திங்கன்னா ஃபங்கலுக்கு தீர்வு, வைரலுக்கு தீர்வு.
ம். ம். ம்.
அதே போல் இந்த சம்மர் அண்ட் வின்டர் அதனால் வர டிசீஸ்க்கும் தீர்வு.
ம்.
இது நமக்கு டிஃபிஷியன்சியும் இது ஓரளவு பூர்த்தி பண்ணும், நிவர்த்தி பண்ணும்.
தீர்வு. ம். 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 ம்.
இது எப்படி பண்ணலான்னு பார்த்தோம்னா, 3 லிட்டர் வந்து நாட்டு மாட்டினுடைய பால், 2 லிட்டர் தண்ணி.
ம். ம்.
இப்போ நான் சொல்லக்கூடியது ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு.
ம். ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு. ம்.
நார்மலாக தயிர் உரம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அது போல் பாலை நல்லா காய்ச்சி ஒரு 2 ஸ்பூன் வந்து உரம் ஊறதில் விட்டுட்டு நைட்டு விட்டிங்கன்னா 8 to 12 ஹவர்ஸில் அது என்ன ஆகிடும்னா தயிராக மாறிடும்.
ம். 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 தயிராக மாறிடும்.
இப்போது 2 லிட்டர் தண்ணி இருக்குது, அதை இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம சிலுப்பலாம் மத்தில், அல்லது மிக்சியில் ஒரு ஐஸ் க்யூப் போட்டு சுற்றினீங்க அப்படின்னா வெண்ணெய் தனியாக வந்துடும், மோர் தனியாக வந்துடும்.
ம். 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 ம்.
இதை ஒரு மட்பாண்டம் அல்லது பிளாஸ்டிக் வாளியில் விட்டு வாய்ப்பகுதியை துணியால் கட்டி 5லேருந்து 7 நாட்கள் நிழல் பாங்கான இடத்துல வச்சிட்டிங்கன்னா ஃபெர்மெண்டை நல்லா புளிச்சணும்.
ம். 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 ம்.
இதுதான் புளித்த மோர் கரைசல்.
ம். ம்.
இது anti fungal, anti bacterial, antibiotic, இது மாதிரி நிறைய சொல்லலாம். இது தெளிக்க எப்போ தெளிக்கணும்னா வெயிலுக்கு முன் அல்லது வெயிலுக்கு பின், இப்படி தான் தெளிக்கணும்.
ம். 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 பின்ன சாயந்தரம் பண்ணலாம், இல்லைனா காலையில் பண்ணலாம்.
காலை, ஆமாம், காலையில் பண்ணலாம் அல்லது மாலை வேளைகளில் பண்ணலாம்.
ம். ம்.
ஒரு டேங்க்குக்கு 12 லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு டேங்க்குக்கு 500 மில்லி போதுமானது.
ம். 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 ம்.
இது தெளிப்புக்கு.
ம்.
சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலங்களில் வேரலுகள், கிழங்கலுகள் வரும்.
ம். ம். ம்.
அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா நீரில் வாய்க்கால் பாசனமோ அல்லது சொட்டு நீர் பாசனத்துலேயோ ஒரு ஏக்கருக்கு 2லேருந்து 5 லிட்டர் கலந்து விடும்போது 7 நாட்களுக்கு அந்த கீழே வந்து வேரலுகளை ஸ்டாப் பண்ணும்.
ம். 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 கொடுக்கலாம். ம். ஸ்டாப் ஆகும். ம்.
மழைக்காலங்களில் கிழங்கு வகை பயிர்கள் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இது நல்ல உபயோகமாக இருக்கும்.
ம். நல்லது தான். ம். ம்.
அதே போல் நெல்லில் பார்த்தீங்கன்னா நெல் பவளம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த அதிகமான பனி தூறல் இருக்கும்போது என்ன ஆகும்னா நெல் மணிகளை வந்து மெச்சூர்ட் ஆகிட்டு பழுத்தணும்.
ஆமாம். ஆமாம்.
நெல் பழம் அல்லது நெல் பவளம் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
இதை தவிர்க்க இந்த புளித்த மோர் கரைசல் தெளிக்கலாம்.
புளித்த மோர் கரைசலை பயன்படுத்தலாம்.
ஆமாம். அதே போல் காய்கறி பயிர்களில் இலைகள் மேலே சாம்பல் நிறத்தில் பவுடர் ஃபார்மில் இருக்கும்.
ம். ஆமாம். ம்.
இது வந்து ஃபங்கல் அட்டாக் சொல்லுவோம்.
ம். ம்.
இதுக்கு இது பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
பப்பாளி, வெண்டை, உளுந்து, பாசிப்பயிறு இதில் வந்து மஞ்சள் தேமல் நோய் வந்து ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ணும்.
ம். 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 ம்.
அதை தவிர்க்க 2 டோஸ் கொடுத்தீங்கன்னா போதும், ஸ்டாப் ஆயிடும்.
ம். ஸ்டாப் ஆயிடும். ம். ம்.
வந்ததை எதுவும் பண்ண முடியாது, புதுசாக பரவாமல் தடுக்கும்.
ம். ம். புதுசாக வர ஆரம்பிச்சிடும். ஏன் மண்ணில் மெயினாக வந்து இப்போ சொல்கிறாங்க இல்லையா, பாக்டீரியா ஃபங்கல், அதுக்கு என்னங்க பண்ணலாம்?
வேம்பு, வேம்பை தவிர ஒரு பெரிய கிருமி நாசினி கிடையாது.
வேம்பு, வேப்ப முன்னாக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா?
வேப்பம் பிண்ணாக்கு ஒரு ஏக்கருக்கு 8லேருந்து 10 கிலோ.
ம். 10 கிலோ போதுமானது.
ஆமாம், நீங்கள் அடியுரமாக இடலாம்.
ம். ம்.
இப்போ கடலை, நிலக்கடலை பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பயிர் முளைச்சி வந்திருக்கும், கீழே வந்து வேரில் பாதிப்பு இருக்கும், மேலே பயிர் அப்படியே வாடி போய் சுடங்கி இறந்துடும்.
ம். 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 ம்.
என்ன அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் வார்ம் அப்படின்னு சொல்லுவோம், பழுப்பு புழுக்கள்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அது கீழே வந்து அந்த ஜூஸை சப்பி சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ம். ம்.
அல்லது சில சமயம் வந்து நுண் கிருமிகள்னால அட்டாக் ஏற்படும்.
ம். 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 ம்.
அப்போ அடியுரமாக அந்த வேப்ப பிண்ணாக்கை பயன்படுத்தும் போது இந்த பாதிப்பெல்லாம் நம்ம கம்மி பண்ண முடியும்.
கம்மி பண்ண முடியும். வேப்ப புண்ணாக்கும் போடலாம்.
வேப்ப புண்ணாக்கு பண்ணலாம், புளித்தமோர் கரைசல் கொடுக்கலாம்.
அதுக்கடுத்து இந்த புளித்தமோர் கரைசலும் பண்ணலாம். இதை தவிரங்கய்யா சூடாமோனாஸ், ட்ரைக்கோடோமா விரிடி.
சூடோமோனாஸ் விரிடி, நம்மளோட ஆமாம் விரிடி, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஃபங்கல் தான் உங்களுக்கு, ஆன்டி பாக்டீரியல்.
ம். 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 பாண்டி பொங்கல் தான். இது எப்பயுமே அடியுரம் கொடுக்கும்போதும் கலந்து கொடுத்துடலாம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதேமாதிரி இதை
செடி செடி ஊற்றினா சரியா இருக்குங்களா?
தாராளமாக கொடுக்கலாம், நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
ஊற்றலாம். இதை பயன்படுத்தும் போது வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்துறதை தவிர்க்கணும்.
இன்னொன்று கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, வேப்பம் பின்னா கூட இதை சேர்க்கக்கூடாது.
ம். சேர்த்தக்கூடாது. அந்த ட்ரைக்கோடர்மா சூடாமோனாஸ்லாம்
ஆமாம், 1-2 நாள் முன்ன பின்ன இடைவெளிகளில் பண்ணலாம் நம்ம.
பண்ணிட்டு பண்ணலாம். இல்லை, ரசாயன உரங்களையும் இதை பண்ணுறோன்னா ஒரு 15-20 நாள் கழிச்சு தான் அதை போடணும்.
கண்டிப்பாக
நீங்கள் ஒரு காலம் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா கூட இல்லையா?
கண்டிப்பாங்க,
நான் அதை இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
வேஸ்ட்டாக போயிடும் அது.
ஆமாம், அதையும் பார்த்துக்கணும். இதை தவிர வேறு என்னாச்சும் இருக்குங்களா ஐயா?
இதுவே இந்த எளிமையான விஷயங்களே போதுமானது போதுமானது.
போதுமானது நோயை கட்டுப்படுத்துறது.
கோடை உழவு நம்ம முன்னோர்கள் நமக்கு, ஆமாம், நம்ம முன்னோர்கள்
ம். மெயினாக கோடை உழவு. ஏன்னா கோடை உழவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த எக்கெல்லாம் அங்கே வச்சுருக்கோம் இல்லையா?
நோய் காரணிகளை அழிக்கக்கூடியது.
ம்.
அதாவது ஒரு புண்ணை வந்த வாட்டி நீங்கள் பண்ணதை விட அந்த புண்ணுக்கு உண்டான காரணி என்னது அப்படிங்கிறது அதை அழிக்கக்கூடியது, நோய் காரணியவே அழிக்கக்கூடியது கோடை உழவு.
ம். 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 அதுதான் கோடை உழவு. எப்பயுமே உழவு தான்.
ஆமாம், இந்த அதாவது கத்திரி வெயில் இருக்கும் நமக்கு ஹையஸ்ட் டெம்பரேச்சர் அந்த வருஷத்தில்.
ம். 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 ம்.
சித்திரை உழவு பத்திரை மாத்து தங்கம்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ இந்த கோடை உழவை பண்ணி ஒரு 30 நாட்கள் மண்ணை வந்து வெயிலில் காய போடும் போது ஃபங்கல் வைரல் எல்லாமே வந்து போயிடும், இந்த நோய் காரணிகள் போயிடுது,
ம். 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 போயிடும். ம். அதேமாதிரி இந்த பயிர் தொடர்ச்சியாக பண்ணுறத கொஞ்சம் கேப் விட்டு பண்ணாலும் அந்த இது கிடைக்கும் இல்லைங்களா ஐயா?
கேப் கிடைக்கும். ஆமாம், கண்டிப்பாங்க.
ஏன்னா மக்காச்சோளம் இந்த ஏரியா மக்காச்சோளம் அதிகமாக பயிரிடுறாங்க.
ம்
போட்ட காட்டிலேயே அவங்க வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க மக்காச்சோளம்.
ஆமாம்.
அந்த மக்காச்சோளம் படைப்புழு பார்த்தீங்கன்னா அதிகமாக அட்டாக் ஆகுது.
ம்
இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம்? இவன் பெரிய ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறாங்க இல்லையா?
ஓகே.
நம்ம வந்து அதுக்கு என்னங்க பண்ணலாம்? படைப்புழு தாக்குது.
ஆக்சுவலி படைப்புழு தாக்கம் வந்து இன்னைக்கு மக்காச்சோள விவசாயிகளை பெரும்பாலும் பாதிக்கக்கூடியது.
ம். ம். ம்.
கெமிக்கலுக்கே கட்டுப்படல. அப்போ இந்த படைப்புழுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நாங்கள் எங்களோட ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, முருங்கையோட பிண்ணாக்கு, முருங்கை விதைகள்லேருந்து எண்ணெய் எடுப்பாங்க.
ம். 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 ம்.
எண்ணெய் எடுத்தது போக அந்த பிண்ணாக்கு இருக்குது, முருங்கை விதையிலேருந்து கிடைக்கக்கூடிய பிண்ணாக்கு.
அதனுடைய புண்ணாக்கு. ம். ம். ம்.
இது வந்து ஒரு விதமான கார்ப்பு சுவை உடையக்கூடியது. அது காரம்னு சொல்ல மாட்டோம், ஒரு மாதிரி ஒரு சுவை அது.
ம். ம்.
இந்த பிண்ணாக்கை முத நாளே கோமியத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 லிட்டர் கோமியம்னா 2 கிலோ பிண்ணாக்கு ஊற வச்சு அடுத்த நாள் கரைச்சி அந்த வடிகட்டி எடுத்தீங்கன்னா இந்த கரைசல் கிடைக்கும்.
ம்.
இதை வந்து ஒரு டேங்க்குக்கு 500லேருந்து 750 மில்லி கலந்து தெளிக்கும் போது படைப்புழு காணாமல் போயிடுது.
ம். ஆ போயிடுதுங்க. ம். ம்.
இன்னொன்று பயிருக்கு தேவையான அடிப்படையான தலைச்சத்தை கொடுக்குது, தலைச்சத்தும் கிடைச்சிடுது.
தலைச்சத்தும் கிடச்சிருது. ம். ம். ரெண்டு விதத்தில்.
ரெண்டு விதத்தில்.
ம். ம்.
இப்போ நம்ம பக்கம் இந்த புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் ஈஸியாக கிடைக்குது, திருச்சி, கரூர்.
ம். இது ஏன்னா அங்கே முருங்கை அதிகமாக இருக்கும்.
ஆமாம், முருங்கை விவசாயம் அதிகம்.
ம்.
நம்மள மாதிரி உள் மாவட்டங்களில் கிடைக்கிறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலான்னா, பிண்ணாக்குக்கு பதிலாக முத்தின காய்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய விதைகளை நசுக்கி ஊற வைக்கலாம்.
ம். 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 ம்.
அல்லது நல்ல மெச்சூர்டான முருங்கை மரத்தோட பட்டைகள் இருக்கு இல்லையா, அதை செதுக்கி இடித்து ஊற வச்சு தெளிக்கலாம்.
பட்டை இருக்குது. ஆமாம் ஆமாம். ஊற வச்சு பண்ணலாம்.
தெளிக்கலாம்.
ம்.
இது எளிமையான தொழில்நுட்பம்.
இது அருமையாக கேட்குங்க.
படைப்புழுக்கு அருமையாக கேட்கும், அது அருமையாக கேட்கும்.
ஓ, ஏன்னா இங்கே வந்து அதிக புண்ணாக்கு இங்கே கிடைக்காது. ஏன்னா இப்போ திண்டுக்கல், தேனி அந்த பக்கம் கிடைக்கும் இல்லைங்களா?
அதனால் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக
ஒரு அப்படி இல்லைன்னா நம்ம ஏரியாவில்னா அந்த பட்டை கிடைக்கும், முருங்கை பட்டை அந்த அது கிடைக்கும்.
பட்டைகள் கிடைக்குது. ம்.
அதை வந்து நுணுக்கி இது கோமியத்தில் இது பண்ணி அடிக்கலான்றாங்க.
ஆமாம், பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா அளவு மட்டும் கொஞ்சம் சேர்த்திக்கணும்.
கொஞ்சம் சேர்த்திக்கணும் அதில், அவ்வளோதான்.
சேர்த்திக்கணும்.
பரவாயில்லைங்க. அவங்களுடைய பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இது பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி வந்து விவசாயிகள் வந்து அந்த பயிர் செய்வதற்கு முன்னால் அதுக்கு என்ன நோய் வரும், நீங்கள் சொன்ன மாதிரி நோய் எதன் மூலம் வரும், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது ஈஸியாக அதை கட்டுப்படுத்த முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதுவுமே தெரியாமல் வந்துருச்சு அடிச்சு நானும் தான் அடிச்சுங்கிறத விட இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது ஈஸியாக பண்ணலாம்.
ம்.
அதை பயிர் செய்வதற்கு முன்னால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பேசிக் டேட்டா இல்லையா?
கண்டிப்பாங்க.
இது பண்ணும்போது இந்த செலவினங்களை குறைக்கலாம், சுற்றுப்புற சூழ்நிலையும் பாதுகாக்கலாம். பரவாயில்ல, உங்களுடைய அனுபவத்தை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனவே அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்க ஐயா.
ம்.
சார், சித்திரை மாதம் அந்த உழவு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அது தீமை செய்கிற.